ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காமல் இருக்கிறதுக்கும் தாண்டி அதெல்லாம் நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியுமா என்னங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். அதை தாண்டி நம்மளுக்கு யாரையும் எந்த விஷயங்கள்லையும் நம்ம வந்து ஏற்றுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தான் வந்து அவங்க உங்கள்கிட்ட வந்து நீங்கள் ஓரளவு பக்குவப்பட்டீங்கனாலே போதும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு புரியாமல் இல்லைப்பா. எந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு அவங்கவுங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து பார்க்குறப்ப ரொம்ப ஈஸியாக தெரியும். அதெல்லாம் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தான் வந்து ஒரு மனசளவில் வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. எல்லாமே எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு சரியாக கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க. அதை தாண்டி நமக்கு வந்து யாரையும் எந்த விஷயங்களுக்கும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் யார் யார் எந்தெந்த விஷயங்களில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிறதோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் வந்து சரி பண்ணிக்கிறதோ எதுவுமே வந்து நம்ம கையில் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு விஷயங்களில் கிடைக்கும். அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நீ அதையெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்களா நினச்சிக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும். புரியிற நேரம் வர்றப்போ அதெல்லாம் சரியான ஒரு டைமுக்கு நம்மளால் எடுத்துக்க முடியுதா இல்லையாங்கிறத உங்களுக்கு போக போக நான் வந்து புரிய வச்சுக்கிறேன் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். நம்மளால் ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியுதா புரிஞ்சிக்க முடியலையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைமாக வந்து இல்லை அப்படிங்கிறப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதாக நம்ம இருக்கணும் அப்படின்றது தான் நான் சொல்கிறது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதை நம்ம பேசிக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த விஷயத்தை என்ன பண்ணணுமோ அதை வந்து தேடிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் செஞ்சுக்கிறேன், நீங்கள் அதையெல்லாம் பற்றி ஒன்றும் நினைக்க வேண்டாம். நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரும் எந்த விஷயத்துலையும் ஒரு சரியாக வந்து புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. யாருக்குமே எந்த விஷயமுமே வந்து புரிகிற வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டா அதை தாண்டி நம்ம வந்து ஒன்றும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. நீங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்கள வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம காரணம் காட்டிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. போக போக நம்மளுக்கு எந்த விஷயங்கள் வேணுமோ அதை வந்து நம்ம சரியாக வந்து ஒரு டைமுக்கு வந்து ஏற்றுக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் விட்டுட்டு வேலையை பாருங்கள். போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து அவங்கள வந்து எதுக்காக வந்து நம்ம வந்து தயார்படுத்தணும் அப்படிங்கிறது புரியும் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. போக போக அவங்களுக்கே அவங்கள பற்றியான ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸுங்கிறது வர்றப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்னால் வந்து இதுக்கு மேலே எந்த ஒரு விஷயமும் ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு தெரியாதுன்னு கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எல்லாமே எனக்கு புரியும், புரியாமலாம் கிடையாது. உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேணுமோ அதை வந்து தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டிங்கனாலே அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு இதுக்கு.